அனைவருக்கும் வணக்கம். ராம் அவர்களுக்கு நன்றி. முதல்ல வந்து இந்த படத்துல இருந்த பாடல்கள் எல்லாம் நான் வந்து எனக்கு முதல் முதல்ல அவர் கூப்பிட்டுட்டு இந்த பறந்து போ படத்துக்கு மூணே மூணு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு கூப்பிட்டாரு. நான் வந்து எனக்கு அப்போ பேராசை, நிறைய பாட்டு பண்ணணும் இந்த படத்துல, அவ்வளவு அழகான ஒரு சூழல்கள் இருக்கு இந்த படத்துலன்னு சொல்லிட்டு சொன்னப்போ சின்ன சின்னதா அப்படியே ஆரம்பிச்சு அப்படியே ஒரு இருபத்தஞ்சு பாட்டு எழுதிட்டோம் இந்த பாட்டு படத்துக்கு. ஆஹ் இருபத்தஞ்சு பாட்டு பண்ண உடனே அப்புறம் ஆஹ் அது ரொம்ப அதுல இருந்து பத்தொன்பது பாட்டு இந்த படத்துல இருக்கு. ஆஹ் இது ஆயிரமாவது பாட்டு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ராம் சார் வந்து சொன்னாரு, இது வந்து ஸ்பெஷலா இருக்கணும், நீங்க யாரை கூப்பிடணும், யாரோட முன்னிலையில இதை வந்து நீங்க லான்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்டாரு. கேட்டப்போ நான் வந்து சங்கர் சாரும் ரஹ்மான் சாரும் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் முதல்ல சொன்னேன். ஆஹ் சொன்னப்போ அப்புறம் ரஹ்மான் சார் வந்து ஊர்ல இல்லை, சங்கர் சார் வந்து ஒரு கமிட்மெண்ட்னால வர முடியலன்னு சொல்லிட்டு விஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்த்தப்போ என்னோட முதல் பாட்டு வந்து நான் எழுதினப்போ, இரும்பிலே ஒரு இருதயம் பாட்டு எழுதினப்போ, அண்ணா யூனிவர்சிட்டியில நான் எந்த கேலரியில வந்து என்னுடைய மனைவி மேல காதல்ல விழுந்தனோ அந்த கேலரியில தான் அந்த பாட்டை எழுதினேன் நான். ஆஹ் அந்த பாட்டு எழுதி முடிச்சுட்டு முதல் முதல்ல நான் வாசிக்க கொடுத்தது வந்து என்னோட மனைவி கிட்ட தான். அவங்க சங்கர் சார் பார்க்கறதுக்கு முன்னாடி, ரஹ்மான் சார் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க தான் அந்த வரிகளை முதல்ல படிச்சுட்டு என்னை பாராட்டினாங்க. அதே மாதிரி என்னோட இந்த ஆயிரமாவது பாட்டு நான் எழுதி முடிச்ச உடனே முதல்ல படிக்க படிச்சு காட்டினது என்னுடைய மகனுக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட முன்னிலையிலையும் இந்த பாட்டு அது ரொம்ப அழகான ஒரு பாட்டாக அமைஞ்சது. ஒரு smoking kill smoking cause causes கேன்சர்ன்ட்டு ஒரு ஸ்மோக்கிங்க்கு அகேன்ஸ்டான ஒரு பாட்டு. இந்த பாட்டை பற்றி சொல்லும்போது ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பாலா சார் பாலா சார் கூட வந்து நான் ஒரு படத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ பாலா சார் வந்து அப்போ அவர் ஏதாவது ஒன்று யோசிக்கும் போது அவங்க வந்து ஜஸ்ட் ஸ்மோக் பண்ணுவாங்க. அப்போ சார் எனக்கு கொஞ்சம் அலர்ஜி சார், கொஞ்சம் அதை இது பண்ணிக்கலாமான்னு உடனே உடனே அவங்க கேட்டு சாரி சாரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க வெளியில போயிட்டு ஸ்மோக் பண்ணிட்டு அப்புறம் வருவாங்க. ரொம்ப லைக் ஒரு சென்சிபிளாக அவங்க சொன்ன உடனே அதை கேட்டு பண்ணாங்க. பண்ணிட்டு பரவாயில்ல சார், நம்மளால அவங்க நம்ம இந்த டிஸ்கஷன் நடக்கும் போதெல்லாம் வந்து ஸ்மோக்கிங் நிறுத்திடுவாங்கன்னு நினைச்சேன். அப்புறம் என்ன நிறுத்திட்டாரு சார். டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய ஆக்டர்ஸ் இருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு ஸ்மோக்கிங்னால நடக்கிற நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாட்டை கேட்டுட்டு நீங்க ஒரு சிகரெட்டை நீங்க விட்டீங்கன்னா கூட, ஆஹ் அது மாதிரி சில பேர் வந்து பேராசை, சிகரெட் மொத்தமா விடணுன்றது பேராசை, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த முயற்சி ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ராம் சாருக்கு, எனக்கு, சந்தோஷ்க்கு கிடைச்ச ஒரு வெற்றியா நான் நம்புவேன். ஸோ முதல்ல அதுக்கு வந்து எல்லாருக்கும் இந்த இந்த படத்துல நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு நினைச்சேன். ஆனா எல்லாருமே எல்லாரும் நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. ரொம்ப ப்ரீஃபா நான் சொல்லணும் அப்படின்னும் போது எனக்கு இந்த படத்துல பர்ஃபார்மன்சஸ், சிவா அவர்களோட பர்ஃபார்மன்ஸ், கிரேஸோட பர்ஃபார்மன்ஸ், அஞ்சலி, அனுல் வர்கீஸ், இவங்க ஒவ்வொருத்தங்களோட பர்ஃபார்மன்ஸும் அவ்வளவு நேச்சுரலாக இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு எங்கேயுமே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல்னஸ் எப்பவுமே ராம் சார் படத்துல பார்க்க முடியாது. ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே இல்லை, எல்லாமே அப்படியே ஒரு இயல்போடு இருந்துச்சு. ஒரு பாட்டுல வந்து டான்ஸ் ஆடிட்டு, அந்த டான்ஸ்க்கு முன்னாடி ஒரு சோகத்துல ஆடிட்டு, அதை முடிச்சுட்டு அந்த டான்ஸ் ஆடும்போது அவ்வளவு சந்தோஷம் ஆடிட்டு அந்த டான்ஸ் முடிஞ்ச உடனே திருப்பி அந்த சோகத்தோட அங்கிருந்து கிளம்பி போற அந்த இதுல வந்து கிரேஸ் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி ரொம்ப அந்த பியூட்டிஃபுல் சன்ஃப்ளவர் சீக்வன்ஸ்ல வந்து அஞ்சலி அண்ட் அவங்க அனுஜ் வர்கீஸோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் சிவா வந்து ரொம்ப கேஷுவலாக ஓடிட்டு இருக்கும்போது எங்க யாராவது ஃபேமிலியோட கடத்துவாங்களா பிள்ளைய அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் போறது, அந்த ஹியூமர்லாம் அவ்வளவு என்ஜாய் பண்ணேன். பையனும் வந்து மிதுனும் ரொம்ப அழகா, அன்பு வந்து அவ்வளவு அழகான ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஏற்று அவ்வளோ பியூ ரொம்ப நேச்சுரலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. ராம் சார் கூட பாட்டு எழுத உட்கார ஆரம்பிச்சப்போ முதல்ல அவர் என்கிட்ட கேட்டுட்டது, சார் இந்த பாட்டு வந்து ரொம்ப வந்து ஒரு ரொம்ப லைட்டாக இருக்கணும், நம்மளோட பாட்டு ம மற்ற பாட்டு மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நான் அவர் கூட ஃபர்ஸ்ட் பார்க்க போனப்போ ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அப்புறம் வந்து பறவையே பாட்டு பாடல், அது மாதிரி எல்லாமே அவ்வளவு இலக்கியமாக இருக்கும் அந்த பாடல்கள்லாம். அது மாதிரி பாடல்கள் எழுதணும்னு தான் ஏழு கடல் ஏழுமலையில ஒர்க் பண்ணோம். இந்த பாட்டு ஆரம்பிக்கும் போது அவர் என்கிட்ட சொன்னது, சார் முதல்ல வந்து நம்ம இந்த உங்கள உங்களுக்குள்ள இருக்கிற கவிஞனை வெளியில வச்சுட்டு வந்துருங்க, நம்ம கவிதையே வேணாம் இந்த படத்துக்கு, ரொம்ப லைட்டா போகலாம், இங்கிலீஷ் கலந்து நம்ம பண்ணலாம், ரொம்ப லைட்டா நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு லைன் எழுதும்போது கொஞ்சம் அறிவோடு அது வந்துருச்சுன்னா, சார் இது ரொம்ப அறிவா இருக்கு சார், இதயத்துல இருந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஒரு அவர் கூட போன அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவரோட மண்டைக்குள்ள போயிட்டு அவர் யோசிக்கிற அந்த ப்ராசஸை வந்து எடுத்துட்டு வந்து ஒரு லிரிக்கா மாத்துற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு பாட்டு கிடைச்சதுனாலே அது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அவர் கூட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பாடல்கள் பண்ண முடிஞ்சது. ராம் சார் நன்றி உங்களுக்கு, ரொம்ப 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 நன்றி. இந்த பாடல்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன், இந்த படத்துல இருக்கிற பாடல்களுக்கு அவருக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து மயன். அவர் இதில் ம மகனே என் மகனே பாட்டை வந்து மயனே என் மயனேன்னு வேற ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு ஒரு வருஷம். அது போட்டு காட்டக்கூடாதுன்னு வேற அவர் பையன் வந்து ப்ராமிஸ் வாங்கி வச்சிருக்கான். ஸோ ஆனால் ஆல் அப்பாஸ் ஆர் லையர்ஸ்ன்றதுனால அவரும் அதை பிரேக் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். என்னோட மகன் வந்து எனக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன் இந்த பாட்டு, நிறைய பாட்டு இந்த படத்தில் நான் போட்டு நான் எழுதிட்டு காட்டணுப்பா, இல்லைப்பா வேணாப்பா, ரொம்ப இது ரொம்ப டூ மச்சாக இருக்குது, நல்லா இல்லை, இது வேணாம், வேற மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுவான். அதே மாதிரி நந்தினியும் என்னோட முதல் பாடல் சொன்னேன், முதல் பாடல்ல இருந்து இப்போ வந்த பாடல் வரைக்கும் ஒவ்வொரு பாடலையும் கேட்டுட்டு அந்த பாடல்ல இருக்கிற அழகான வரிகளை என்கிட்ட சொல்லிட்டு எது அவங்களுக்கு பிடிச்சது, எது அவங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு எனக்கு கூடவே ஒரு கிரிட்டிக் மாதிரி கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. திரையுலகில் இருக்கிற எல்லா டைரக்டர்ஸ், மியூசிக் டைரக்டர்ஸ், பாடகர்கள், இன்னைக்கு இந்த ப இந்த படத்துல பாடின பாடகர்கள் எல்லாமே இங்க இருக்கீங்க. விஜய் இருக்காரு, சித்தார்த், மிஷ்கின் சார், ஆண்ட்ரியா, நிறைய பேர் வந்து இந்த படத்துல பாடகர்களை கூப்பிட்டாலே இந்த அரங்கு நிறைஞ்சிரும். அத்தனை பாடகர்கள் இந்த படத்துல இருக்காங்க. ஆஹ் மீண்டும் எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் என்னுடைய மனைவி வந்து ஒரு சில நிமிடங்கள் பேசணும் அப்படின்ட்டு அவங்க ஆசைப்பட்டாங்க. நிறைய நிமிடங்கள், சரி அவங்க கிட்ட ஒரு சில நிமிடங்கள் மட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், நான் இப்போ வெற்றிமாறன் சார் சொன்ன மாதிரி அந்த மக்கு ஸ்டூடெண்ட், நானும் தான் அந்த மக்கு ஸ்டூடெண்ட். ஏன்னா நான் இந்த படத்தை இன்னும் பார்க்கல. ஆனால் வந்து கொஷின் பேப்பர் லீக் ஆன ஸ்டூடெண்ட் மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் உங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு. ஆம், எனக்கு கட்டாயமாக இதை தியேட்டரில் ஆடியன்ஸோட இந்த படத்தை முழுமையாக உட்காந்து ரசிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்- ஆர்வத்தோடு இருக்கேன். நான் அவர் எப்படி பண்ணியிருப்பாருன்னு ஒரு சின்ன எனக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்கு. ஏன்னா ராம் சாரோட நான் தங்க மீன்கள்ன்ற படத்துல சப்டைட்டிலராக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ ஃப்ரேம் பை ஃப்ரேமாக ஒவ்வொரு எழுத்தையும் அவர் கூட உட்காந்து அந்த படத்துல எனக்கு ஒரு பெரிய கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. அப்போதான் என்னோட சப்டைட்டிலிங் ஜேர்னி ஆரம்பிச்சது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு இயக்குனராக அவரோட கருத்துக்களை என்கிட்ட பகிர்ந்து இந்த மாதிரி ஒரு சொல்லலாமே, இந்த மாதிரி பேசலாமே அப்படின்னு ஒரு மொழியாக்கத்தை அழகாக்குனவர் வந்து ராம் சார். அப்படி நான் இந்த துறைக்கு வரத்துக்கு ஆன காரணம் வந்து மதன் கார்கியோட பாடல்கள். அவரோட பாடல்களை நான் மொழியாக்கம் பண்ணிட்டு இருந்த போது திரையுலகத்துல இருந்த சில பேர் ஏன் நீங்க இந்த சப்டைட்டிலிங் துறைக்கு வரக்கூடாதுன்னு என்னை கேட்டாங்க. அப்பதான் இதை முறையா கத்துக்கிட்டு நான் இங்க வந்தேன். ஸோ அந்த அந்த பாடல்கள் இப்போ ஆயிரமா வளர்ந்து இந்த ராம் சாரோட மேடையில இந்த அழகான பறந்து போன்ற படத்துல வெளியாகிறது வந்து எனக்கு ரெட்டிப்பு சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து நான் மதன் வந்து இந்த பாடலை முதல் முதல்ல அவரோட முதல் பாடலை இரும்பிலே ஒரு இருதயம்ன்ற பாடலை ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்கள் ரெண்டு பேரும் படித்த அண்ணா யூனிவர்சிட்டி கேலரியில உட்காந்து எழுதிட்டு இருந்தப்பையும் சரி, இப்போ இந்த ஸ்மோக்கிங் கில்ஸ் அப்படின்ற இந்த ஆயிரமாவது பாடலும் சரி, அந்த ரோபோவின் காதலும் இந்த குழந்தையின் கதறலும் எல்லாத்துலேயும் நான் முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் நான் மதன் கிட்ட பாக்குறது என்னன்னா ஒரு உற்சாகம். ஒரு புதுமையா எழுதுறதுன்னா அதுல ஒரு உற்சாகத்தோட எழுதுறது. அப்புறம் நம்ம தமிழருக்கே உரிய உயர்ந்த குணம், உயர் உள்ள உயர்ந்த எண்ணங்களை வந்து கொண்டு போறது. இது ரெண்டையும் நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துட்டு இருக்கேன். ஆஹ் நான் உங்களோட கொஞ்ச நேரத்தை நான் திருடிக்க போறேன். நிறைய பேர் பேசுனீங்க. நான் வந்து அவரோட இத்தனை ஆயிரம் பாடல்கள் இருக்கிறப்ப சில வரிகளை மட்டும் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல அவங்க அம்மா அப்பா எல்லாம் பத்தி இந்த படம் ஃபுல்லா நம்ம பேசுறோம். அவங்க அம்மா வச்ச பேர் மதன் அப்படின்ற அந்த காதல் கடவுள் ஓட பேருக்கு பொருத்தமா நிறைய அழகான காதல் பாடல்களை எழுதியிருக்காங்க. ஒரு சில இது நோட்ஸோட வந்திருக்கேன், சாரி. சில பாடல்களை உங்களுக்கு சொல்லணும். முதல்ல ஃபர்ஸ்ட் முதல் பாடல், இரும்பிலே ஓர் இருதயம் முளைக்குதோ, முதல் முறை காதல் அழைக்குதோ, பூஜ்ஜியம் ஒன்றோடு பூவாசம் இன்றோடு. அது என்ன பூஜ்ஜியம் ஒன்றோடுனா அது ரொம்ப அழகா ஒரு ஒரு கணினி பொறியியல் படித்தவங்களுக்கு புரியும். எந்திரங்களோட நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கும் ஏயோட பேசுறதுக்கும் அந்த ஒன் ஜீரோன்றது தான். அதை ஒரு அழகா கவிதையில கொண்டு வந்திருப்பாரு. அப்புறம் காதல்ங்கிறது வந்து எப்பவுமே ஆரம்பிக்கிறப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், நான் நினைக்கிறதை தான் அவங்களும் நினைக்கிறாங்களா அப்படின்றது. அப்ப காதலில் சொதப்புவது எப்படின்னு நம்ம ஆக்டர் சித்தார்த் நடித்த படத்துல, இங்கே உன் இன்மையை உணர்கிற போது ஓர் உண்மையை அறிகிறேன் நானே, எனக்குள்ளே நிகழ்ந்திடும் அது உன் நெஞ்சிலும் உண்டா என்றெண்ணியே இருதயம் துடிக்குதே அப்படின்னு எழுதியிருப்பாரு.
கார் ஒரு காதல் ஆரம்பிக்கிறப்பையும் எழுதின வரிகளும் இருக்கு. ஒரு காதலோட கடைசியில போறப்ப சொல்ற வரிகள், கன்னம் சுருங்கிட நீயும் மீசை நரைத்திட நானும் வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ அப்படின்னு நம்ம மிஷ்கின் சாரோட அழகான படத்துல, முகமூடின்ற படத்துல இந்த இந்த மறக்க முடியாத வரிகளை எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டைம்லெஸ் லவ்ல இருந்து ஒரு contemporary love, let's take a selfie புள்ள அப்படின்ற பா பாட்டுல அட ராக்கெட்டு ஒன்று நீயும் ரெண்டு பண்ணு, அந்த ஜூபிட்டரில் மூணு மொத்தம் மூணு மொத்தம் அறுபத்தி மூணு அப்படின்னு எழுதியிருப்பாரு. ஆக்சுவலாக ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அவர் ஒரு குவிஸ் காம்படிஷன்ல இந்த ஃபேக்டை கேட்டுட்டு தான் அவர் அந்த குவிஸ் காம்படிஷனே வின் பண்ணாருன்னு சொன்னாரு. இந்த மாதிரி அறிவை கலட்டி வச்சுட்டு எழுதுங்கன்னு ராம் சார் சொன்ன மாதிரி நான் இப்போ விடுற விடுறதா இல்லை. சில அறிவை மிளிர்க்கிற பாடல் ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்றேன். ஐலா ஐலான்ற பாடல்ல ஒரு காதலன் காதலி கிட்ட பாடுறாங்க. உன் பிடியிலே என் உயிரும் இருக்க, ஓர் உரசலில் என் வேர்கள் சிலிர்க்க, நீ என்னில் முட்கள் கொய்தாய், காலை உந்தன் முத்தத்தில் விடியும், நாலு மூணில் தப்பாது முடியும், நீ என்னை மென்மை செய்தாய் அப்படின்னு சொல்றப்ப நீங்க ஒரு காதலன் காதலிட்ட உருகி பாடுறாருன்னு நினைக்கலாம். ஆனா இது வேற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு பொருளை நினைச்சு பாருங்க. உன் பிடியிலே என் உயிரும் இருக்க, ஒரு ரேசர் பிளேட், ஓர் உரசலில் என் வேர்கள் சிலிர்க்க, நீ என் முட்கள் கொய்தாய், காலை உந்தன் முத்தத்தில் விடியும், நாளில் நாளும் உன்னு உன்னில் தப்பாது முடியும், நீ என்னை மென்மை செய்தாய் இப்படின்னு ஒரு அறிவுபூர்வமா அந்த அந்த பொருளுக்கு பொருந்துற மாதிரி பாடியிருக்காரு. அப்புறம் ஒரு கதாபாத்திரத்தை அப்படியே உள்வாங்கிட்டு போதுங்கிறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் எனக்காக பேசிடுறேன். ஒரு ஒரு கதாபாத்திரத்தோட ஒரு தொழிலை அழகா உள்வாங்கிட்டு எழுதுற மாதிரி ஆக்டர் சமந்தா நடிச்ச நானி படத்துல அவங்க ஒரு மைக்ரோ ஸ்கல்ப்சர் ஆர்டிஸ்ட். அவங்கள நுண் சிலை செய்திடும் பொன் சிலையே, பெண் சிலை சீவிடும் பெண் சிலையே, என்னிலை கொஞ்சம் நீ பார்ப்பாயான்னு எழுதியிருக்காரு. நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்காக சுத்தம் செய்த டேட்டா மட்டும் ஊட்டி விடட்டா, ஹே உன் பஸ்ஸின் கண்டக்டர் நான் அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த பஸ்ஸின் கண்டக்டர் அவரோட வாழ்க்கைன்னு நினைச்சு நீங்க சொ நினைக்கலாம். ஆனா பஸ்ஸும் கண்டக்டரும் ஒரு கணினியோட உள்ள இருக்கிற முக்கியமான பகுதிகள். இந்த மாதிரி நிறைய கவிதைகளும் இருக்கு. நீ ஒரு பிரம்மாஸ்திரான்ற ஒரு ஹிந்தி படத்துல நீ அதிகாலை கீற்றின் ஒளியா, மென்பேசும் காற்றின் மொழியா, கண்ணாலே என்னை கொத்தி அழகாக்கும் ஆசை ஒளியா, இது எல்லாம் எழுதியிருக்காங்க. அப்புறம் நம்ம இப்படி ரொம்ப கவிதையா சிலருக்கு மட்டும் புரியுற மாதிரி மட்டும் இல்லாம ஒரு தேனி வட்டார வழக்குல நம்ம ஆக்டர் சிவா நடிச்ச வணக்கம் சென்னையில எகன முகன பார்க்காம கவுத பாடி கிடக்கேனே, தெக்க மேக்க கேட்காம ரெக்க கட்டி பறந்தேனே. அப்பவே உங்களுக்கு ஆரக்கல் மாதிரி சொல்லிட்டாரு, நீங்க இந்த அழகான படத்துல நடிக்க போறீங்கன்னு, பறந்து போ. ஆம், அப்புறம் நம்மளோட ராம் சரோட படத்துல ஒரு ஏக்கத்தை கொண்டு வந்து கவிதைகள் அனைத்தும் தொலைத்த ஓர் மொழியாய் உனை உனை இழந்தே வாடுகிறேன், தனை கண்ட விழியை தொலைத்த ஓர் கனவாய் திசைகெட்டு தரிகெட்டு ஓடுகிறேன். நம்ம அஞ்சலி அவர்களை நினைச்சு ஏங்குற ஒரு காதலன் பாடுற இந்த பாட்டா எழுதியிருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களின் இதுல ஆரம்பிச்சது இப்ப ஏஐ கூடவும் தொடர்கிறது. முடிவிலின்ற ஆல்பத்துல மதன் ஏஐயோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. கனவு போன்ற காட்சியில் காலம் நின்றதோ, காரணத்தை கேட்கையில் காதல் என்றதோ, பறவை ரெண்டும் காதிலே பாடுகின்றதோ, பாலை உன்னை பூக்க செய்து பாசம் வென்றதோ. ஸோ இப்பதான் நான் அம்மாவை பத்தி பேசி முடிச்சிருக்கேன். அடுத்தது அப்பா வச்ச பேரு கார்கி. கார்கின்றது வந்து மேக்சிம் கார்கின்ற ஒரு ரஷ்ய சோசியலிஸ்ட் எழுத்தாளரோட பேரை சார்ந்து வந்திருக்கு. ஸோ அது மாதிரி தத்துவம் நிறைந்த பாடல்களையும் அவர் பாடியிருக்காரு. பாகுபலியில பழி தாங்கி உளி வாங்கி படைப்பானோ எதிர்காலம்னு கேட்கிறாரு. ஆம், அப்புறம் அஹ், டிக் டிக்ன்ற படத்துல எவ்வத்தின் நுதிகான நீயாற்றும் ஏதும் எவ்வாறு இங்கே பிழை, பவ்வத்தின் துளி மொண்டு மாகஞ் செய்யாது அவ்வானில் எங்கே மழை அப்படின்னு நிறைய கவிதைத்துவமா செய்யுள் மாதிரி எழுதியிருக்க நேரத்துல இன்னொரு ஒரு பாட்டி வந்து ஒரு முடங்கி போன இளைஞனை பார்த்து பாடுற உட்கார்ந்து அழுதா மக்கித்தா முடிவ வா இன்னும் இருக்கு கிடக்கன்னு சொல்றதுலயும் ஒரு சந்திக்காத கண்களில் இன்பங்கள் செய்ய போகிறேன், சிந்திக்காத சிந்திடும் கொண்டலாய் பெய்ய போகிறேன்னு ஒரு ஆல்ட்ருயிசம் பத்தி சொல்றதுலயும் அவரோட உயர்ந்த எண்ணத்தை நீங்க பார்க்கலாம். இப்போ இது ரெண்டும் இல்லாம நான் வந்து சங்க பாடல்கள் படிச்சுட்டு இருந்தப்ப ஒரு பேரை பா பார்த்தேன். அது கார்கியார் அப்படின்ற பேர். அந்த கார்கியார்னா அஹ், நெய்தல் நிலத்தோட பெண்பால் புலவர், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பெண்பால் புலவர். ஸோ அவங்க பேரை ஓட பொருள் என்னன்னா கார் மழையை போல் பொழிபவர். ஸோ அவங்க அவங்க அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்ட மாதிரி அவரோட பாடல்கள்லையும் சில ஆச்சரியம் இருக்கு. இந்த பெண்களின் அபிமானத்தை பெற்ற பிரேயர் சாங், நீ பைக்கில் போனா போலீஸ் நிறுத்தணுடி, நீ ஜாகிங் போனா நாய் துரத்தணுடி, உன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேயா மாறணும்டி, உன் பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேயா மாறத்தான் ப்ரே பண்ணுவேன்னு காமெடியா எழுதியிருக்காரு. ஸோ அது மாதிரி நிறைய எண்ணி இந்த கோவிடே உலகத்துல முடங்கினப்ப என் இனிய தனிமை உன்னோடு மட்டும்தான் என் நேரம் எனது, உன்னோடு மட்டும்தான் மெய் பேசும் மனதுன்னு எழுதியிருக்காரு. ஒரு காலை அதிகாலைக்காக க- அதிகாலையே அதிகாலையே முதற்காதல் நீதானே, அதிகாலையே அதிகாலையே தினம் தினம் மலர்ந்திட புதிதென பிறந்திட. இந்த மாதிரி எவ்வளவோ பாடல்கள். நீங்கள்லாம் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, பசிக்குது, தூங்கணும். அதனால நான் இதோட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஷோர். இது வந்து ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம் பாடல்களுக்கான காலமோ களமோ இல்லை. அப்படி இருந்தாலும் இவ்வளோ பாடல்களை இவரோட கற்பனைக்கும் திறமைக்கும் ஒரு தீனியா கொடுத்ததுக்காக உயர்ந்த உள்ளங்களின் உயர்ந்த எண்ணங்களின் ரசிகையா, ஒரு தமிழ் மொழியின் காதலியா நான் இந்த திரையுலகத்துக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ராம் சார் அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பொறுமையா கேட்ட உங்க அனைவருக்கும் என் நன்றி.
நன்றி, எல்லாருக்கும் நன்றி. சந்தோஷ் தயாநிதிக்கு ஸ்பெஷலாக என்னுடைய நன்றி சொல்லிக்கணும். இந்த படத்தில் இருக்கிற பாடல்களுக்காக வேகமாக எழுதி முடிச்சிட்டோம். ஆனால் ஒவ்வொரு பாட்டும் வெவ்வேறு ஜானரில் பண்ணியிருந்தாரு. ஒரு பர்ஷியன் ஸ்டைலில் ஒன்று, ஈரானியன் ஸ்டைலில் ஒன்று, ஒரு கவுபாய் ஸ்டைலில் ஒன்று, தமிழ் கர்நாடிக் பேஸில் ஒன்றுன்ட்டு எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் சந்தோஷ். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஆல் the best. நன்றி.
Thank you, thank you.